எங்க குலத்திலே அழகா சிவப்பாய் இருக்கும் குமரி பெண்களை,
இருக்கு இருக்கு வாரி ஓடி இருக்குது.
எங்க குலத்திலே அழகா சிவப்பாய் இருக்கும் குமரி பெண்களை, உங்க குலத்திலே இருக்கும் வாலிபர் என்று பார்த்து கண்ணை கடிப்பது அது மாத்திரம்.
அது மாத்திரம் அது மாத்திரம் கிருமா அவ தொட்டா மட்டும் பட்டி கிருமா.
எங்க கடுகு இல்லாத நீங்க சாமி எப்படி கும்பிடுவீங்க? எங்க கடுகு எங்க கடுகு இல்லாத நீங்க சாமி எப்படி கும்பிடுவீங்க?
சாமி எப்படி கும்பிடுவீங்க?
கடுகு இல்லாத உங்க தேவை எப்படி வெளியே போகும்? அது மாத்திரம்.
ஏ அது மாத்திரம் கிருமா உங்களை தொட்டா மட்டும் பட்டி கிருமா.
அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா? நாங்க உங்களை தொட்டா மாத்திரம் பட்டு. எனக்கு பொண்டாட்டி ரெண்டு, உங்க முகரைக்கு ரெண்டு.
எனக்கு பொண்டாட்டி நாலு.
டேய் போட்டிக்காக கல்யாணம் பண்றீங்க? உங்க உங்க பொஷப்பு கட்டைக்கு நாலு.
உங்க பொண்ண கட்டிக்கு ரெண்டு.
டேய் இன்னும் பின்னால வரிசையில் நிக்கிறதா கட்டிக்கிறதா?
எதுக்கு உங்களை சொன்னாங்க சொன்னா
ஆமா, மூத்தவ பேரு சியாமலா,
என் பொண்டாட்டி பேர் மீனாட்சி.
ஏன் பொண்டாட்டி வேறு
காமிச்சியா? இல்லடா காமிச்சு.
யூடியூப் போடுது.
டேய் சின்னவ பேரு கோமலா. ஏன்னா பேரெல்லாம் அசிங்கமா இருக்கே, என்ன சாமலா கோமலா அப்படின்னு சொல்லி ஊருக்கு ஊர கேள்வி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, எப்படி மாத்துறீங்க?
பேரை மாத்திட்டேன். மூத்தவ பேரு வனிதா, சின்னவ பேரு சுனிதா.
நான் தரமாட்டேன், நான் வச்சிருக்கிறதே ஒண்ணுது.
ஏய், அப்ப ஏன் பொண்டாட்டிக்கு வேணாமா?
அத நாய் கூட கப்பாதடாத.
இத கொடுத்து புட்டு சிங்கிள் கேட்டுறதுக்கா?
சரி, நாய் கப்பா போனாலும் பரவாயில்ல, நீ கத்திடாத.
டேய், அந்த வனிதாவுக்கும் சுனிதாவுக்கும் வீரபாகுனா பேர் பொருத்தமா இருக்குமா?
வனிதா சுனிதா வீரவாகு நல்லா இருக்கே.
டேய், பொருத்தம் இருக்காதுடா. நானும் பேரை மாத்தி விட்டேன்.
எப்படி
என் பேரு சுனில் குமார். நல்லா இருக்கா?
விளங்குன்ற குடும்பம்?
என் பொண்டாட்டிய கூப்பிடவா? அடியே
பொண்ண கம்பத்திலே ராஜா பிடித்து போனானே அம்பத்தில.
பெண்டு பிள்ளை என் பக்கத்தில அந்த கதைய என்ன சொல்ல,
அந்த கதையை எங்க சொல்ல?
கொய்யாக்காய்க்கு
அம்பத்தில.
கொழுந்த நாறு வச்சாமக்கா கொய்யாக்காய்க்கு ஆசைப்பட்டு
ஏய் ஏமா போய் போய் கொழுந்தனார போய் வச்சுட்டு உன் புருஷன் இத்த உன் புருஷனுக்கு இத்த தண்டி இருக்கு மீச
பாட்டுலையா என்னது
இரியா இரியா
அப்படி இருக்கிற எதுக்கு கொழுந்தனார போய் வச்சுக்கிற?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
அதுல ஒரு பெரிய என்ன
என்ன
இரு இரு ஒரு நிமிஷம் கை கொடுங்க சித்தி.
சித்தியை தானே கொடுக்க சொல்லு.
நீ எல்லாம் எனக்கு நீ எல்லாம் என்னை பெத்து விட்ட. நான் இங்க படுத்துட்டு தூக்கத்துல எந்திரிச்சு மேடை தெரியாம அங்கிட்டு ஓடுறேனே, ஓடி அந்த மயனை இங்கிட்டு போடாம மேடைக்கு
டேய்
எங்க சுத்துறாலும் இதை சுத்திட்டு தானே வருவேன்.
டேய் டேய் ஏலா
யாரது?
நான் தாண்டி உன் பூ
என் பூவா புழுசனா?
புருஷே.
என்ன போதையில எப்ப பார்த்தாலும் போதையிலே இருக்கிறதா?
ஆமா, மய மயங்க அவன்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்கியே.
அப்புறம் மயங்கிட்ட பேசாம அப்புறம் யாருகிட்ட பேசுவாங்க?
புருஷனை முண்டமா வச்சுக்கிட்டு
ஏய் புருஷனை மண்டமா வச்சிருக்கானா அப்படி சொல்லுங்க.
என்ன இத்த தண்ணி உருவம் முண்டமா வச்சுக்கிட்டு அவன் கூட பேசிக்கிட்டு இருக்கியே.
நாங்களும்
பொண்டாட்டி
பொட்டாட்டி
ஏண்டா அம்மா சின்ன தாண்டவ பொண்டாட்டி
ஐயா வாங்கி பாடுறோங்க, உங்களுக்கு நாங்க ஒத்துழைப்பு தர்றோம்.
பொண்டாட்டி பொண்டாட்டி
பொண்டாட்டி என் பொண்டாட்டி
பொண்டாட்டி
என்னோட பொண்டாட்டி
சொல்லிட்டு போங்க, பதில் சொல்ல முடியல, நேரம் ஆயிடுச்சு.
காலையில வரும் போண்டா
அதனால பொண்டாட்டி மானேகந்தன் பெரிய உள்ள பொண்டாட்டியே
பொண்டாட்டி
ஒரு சும்மா கல்லு குடிக்கிறேன் மானே என் மனசு
உன்னை அழைச்சு பார்க்க வந்து பாருடாரே. ஆஹா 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 அல்வா மாதிரி.
பஞ்சமே தீர்ந்து வச்சுடா.
அடுத்த வருஷம்
கரும்பும் கரும்பும்
கரும்பும்
எறும்பும் போல
எறும்பு போலே
காதியும்
காசியும்
திருவோணம் போலே
திருவோணம் போலே
இரும்பும்
இரும்பும்
காந்தம் போலே
காந்தம் போலே
இருக்கலாம் மறக்காமலே,
இவளை இருக்கலாம் மறக்காமலே.
ஆ மானே
ஆ
நில்லு நில்லு
மாறே
மானே தேனே உந்தன் இஷ்டம் என்ன சொல்லு சொல்லு மானே.
மாறே
நானே
வந்தேனடா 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 வந்தேனடா
வந்தேனடா வந்தேனடா வந்தேனடா வந்தேனடா கடலை உன்னை கூட என்னை பெற்றேன், என்னை கூட உன்னை பெற்றேன், உன்னை கூட என்னை கூட உன்னை பெற்றேன், உன்னை கூட அன்னையும் நான், என்னை கூட உன்னை பெற்றேன், உன்னை கூட அன்னையும் நான். வந்தேனடா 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 சுடலை. கண்ணே லோகிதா லோகிதா, இதோ மயானம் வந்து விட்டேனடா. உன் இறுதி கடனை செலுத்துகிறேனடா. இதோ உன் காஷ்டத்தில் தீ மூட்டுகிறேன்.
கட்டை பற்றி அப்பா, அப்பா எரியோதே கட்டை பற்றி அப்பா, என்னொரு விழியில் கண்டன மணியை நல்ல வேலையில் நான் இங்கு வந்தேன் எரியோதே கட்டை பற்றி அப்பா.
ஒண்டி குரல் கேட்குது. ஓஹோ, இது என்ன ஒண்டி குரல் கேட்குது? ஆகா, இது என்ன சங்க குரல் கேட்குது? ஓ சபாஷ், யார் அடிகள் நீதான் இந்த அடாத இருளிட்டானே பேரிடி மலையில் வந்து பிணந்தன்னை சுடவுமானாய். கூரடி
யாரடிகள் நீதான் அடாதையில் வந்து பௌரரே உந்தன் பேரை ஒப்பற பேசாவிட்டால்
பாரடி சண்டத்தோடு பதைத்திட மாட்டுவே. யாரடி யாரடி என்று அழைத்திடிதான் உன்னை அதட்டி பேசும் என்னையே பதி சக்கதி தன்னையே அரங்கினி ஒதுங்குகின்றனை மரங்கினி பதுங்குகின்றனை இரண்டினி நடுங்குகின்றனை அச்சமேதைக்கு வந்தவன் யார்? யார் நீ? பேஸ் பேஸ். பெண்ணாக இருந்தாலும் நீ ஒரு பெரிய சமாத்திசாலி. இல்லை என்றால் இப்படிப்பட்ட நடுநிசையில் சவத்தை தூக்கி வர முடியுமா? சீக்கிரம் கொடு கடமையை. பெண்ணாடுகிறால் உன்னை விடுகின்றேன், இல்லையே பிடித்து கட்டி எஜமானிடத்தே சேர்த்திருக்கேன்.
கல்லினான் அல்ல ஐயா, கபடியும் அல்ல ஐயா, ஐயா ஐயா ஐயா, கல்லினான் அல்ல ஐயா, கபடியோ அல்ல ஐயா, நள்ளிரலில் வந்த நான் பேயும் நான் அல்ல ஐயா, ஐயா ஐயா ஐயா. கள்ளியும் அல்ல கபடியும் அல்ல, நள்ளிருளில் வந்ததனால் நான் பேயும் அல்லையா. என் மகன் காடு சென்றவன் பாம்பு கடித்து இறந்து விட்டான். அவனை தகனம் செய்வதற்கு ஓடோடி வந்தேன். மயானம் இருப்பது தெரியும், கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் மயானத்தில் காவல் இருப்பது எனக்கு தெரியாது ஐயா.
பெண் பாபாய், எஜமான் கட்டளைப்படி காற்பணம் உளத்துண்டு வாய்க்கடிசி மூன்று கடமையும் கொடுத்தால் தான் குழந்தையை தகனம் செய்யலாம். சோர தனமாய் சோர தனமாய் காவலை மீறி சொல்லாமல் ஏன் வந்த சொல்.
சோரத்தனமாய் காவலை மீறி தொல்லாமல் என் மன்னாய் சொல்லி
சொல்லாமல் சொல்லு சொல்லு சொல்லு
சோரத்தனமை காவலை மீறி சொல்லாமல் என் மனை சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லாமல் சொல்லு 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 சொல்லு. யாரடி நீ இங்கு வந்தவள் யாரடி நீ யாரடி நீ எந்த ஊரடி உந்தனின் பேர் என்ன கூறுவாய் யாரடி நீ?
ஐயா ஐயா, மயானம் இருப்பது தெரியும், காவல் இருப்பதே தெரியாது என்று. ஆனால் காவல் குழந்தையை தகனம் செய்ய வேண்டும் என்றால் கூலி கொடுத்துத்தான் தகனம் செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியாது. கால்படம் முளைக்கண்டு வாய்க்கரிசி ஏதோ என்னென்னவெல்லாம சொல்கிறீர்களே, எனக்கு ஒன்றுமே தெரியாது ஐயா.
ஒன்றும் தெரியாது.
தகன காவலர் என்று புரிகிறது. என் மகனை சீக்கிரமாக தகனம் செய்யுங்கள் ஐயா.
பெண்பாவாய், நான் ஒருவருக்கு அடிமை. அவர் அவர் ஏவுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கின்றேன். பெண்பாவாய், எங்கிருந்து எங்கு வந்தாய்? எங்கிருந்து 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 எங்கு வந்தாய்? இந்திரஜால கல்லியே,
எங்கிருந்து எங்கே வந்தாய் இந்திரஜால கல்லியே,
இந்திரஜால கல்லியே, இந்திராவில் புள்ளியே, எங்கிருந்து எங்கிருந்து எங்கு வந்தாய் இந்திரஜால
கல்லியே கல்லியே கல்லியே.
வகுமாவனத்திலிருந்து இங்கு வந்தேன் ஓடியே, வகுமாவனத்திலிருந்து இங்கு வந்தேன் ஓடியே, இங்கு வந்து ஓடியே, இவ்விரு நாடியே, இங்கு வந்து ஓடியே, இவ்விரு நாடியே, வகுமாவனத்திலிருந்து இங்கு வந்தேன் ஓடியே ஓடியே ஓடியே.
அவனத்திலிருந்து வந்து
அங்கிருந்து இங்கே வந்து அறத்தினால் வந்தடி,
அழகு
அருமை மகன் கானகத்தில் அறுபத்தினால் இறந்து விட்டார்.
அறுபத்தினால் இறந்து விட்டார்.
அருமை மகன் கானகத்தில் அறுபத்தினால் இறந்து விட்டார். அறுபத்தினால் இறந்து விட்டார். அங்கிருந்து இங்கு வந்தேன். அறுபத்தினால் இறந்து விட்டார். அங்கிருந்து இங்கு வந்தேன். அருமை மகன் கானகத்தில் அறுபத்தினால் இறந்து விட்டார். இறந்து விட்டார். இறந்து விட்டார்.
நீ பிறந்த ஊரனின் பெயரும் காதடி,
ஊரடி
காதடி நீதியாக சொல்லடி. எங்கிருந்து இங்கு வந்தாய் இந்திரஜால
நான் இருப்பவரியதாசி நாமதேயம் பந்தியால்,
நான் இருப்பவரியதாசி எங்கே வந்தேன் ஓடியே,
நான் இருப்பவரியதாசி நாமதேயம் பந்தியால், நாமதேயம் பந்தியால், நாம சத்தியம்
பெண் பாபாய் பாபாய் பாபாய், சுதந்திரம் வாங்காமல் சுடுவதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. ஆகையால் சுதந்திரம் கொடு. யாரடி உன் ஊபே சொல்லடி, நீ யாரடி உன் ஊபே சொல்லடி, கூட்டடி கூட்டடி யாரடி உன் ஊபே சொல்லடி சொல்லடி சொல்லடி.
நீதி தவறி பேசாதே, நீதி தவறி ஐயா, நீதி தவறி பேசாதே. நீ இதற்கு வந்தபடி பேசலாமா இப்படி, இதற்கு வந்தபடி பேசலாமா இப்படி, நீதி தவறி பேசாதே. சாதி மத பேதமின்றி பேசுவது அழகோ, சாதி மத பேதமின்றி பேசுவது அழகோ, சாதி மத பேதமின்றி பேசுவது அழகோ. சாட்சி உயர் உனக்கு கொடியே நகைய பாதி நீதி தவறி பேசாதே பேசாதே பேசாதே.
யாரை பற்றி பேசுகின்றாய்? நீதியை பற்றி. நீதியை காத்தவன், நெறியை காத்தவன். நாரியையும் காரியை ஓடிய போல் வந்த துஷ்டன் அங்கே ஓட்ட கையில் இந்த செயலடி.
நாயத்தை ஓடி வந்து ஓடி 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 வந்தவன்
காரிய உன்னை தெரிந்து சீச்சி அடி சீச்சி சீச்சி அப்பா எனக்கு போப்போ என்னும் நீ அதை அடி உன்னோடு சொல்லடி சொல்லடி சொல்லடி.
மெய்பதரவே காவலன் வயிறான என்னை வேதனையில் வாழும் என்ற தாசிநாதனே. மெய்பதரவே காவலன் வைகிறானே ஐயோ என்னை வேதனையில் வாழும் என்ற ஜோதிநாதனே. வையகத்தில் உள்ள பெரியோர்களை மதியாமலே, வையகத்தில் உள்ள பெரியோர்களை மதியாமலே, வைதன மனம் பரணி செய்தனை கொடிய பாவி நீதி தவறி பேசாதே பேசாதே பேசாதே. ஐயா, ஒரு பெண் தன்னந்தனிமையில் அகப்பட்டு விட்டார். அவளை வாடி என்று போடி என்றும் தரக்குறவாக பேசலாமா? உங்களுக்கும் குடும்பம் எல்லாம் இருக்கும் அல்லவா? உங்களுக்கு மனைவி மக்கள் எல்லாம் இருப்பார்கள், உற்றார் உறவினர் சொந்தம் எல்லாம் இருப்பார்கள். அவர்களெல்லாம் எப்படி பேசுவீர்களா?
அடி கொடுக்க கதி இல்லாத கோதை வந்து ஏனன் என்று கொத்தனம் பாடாதே கூறி கொடுக்க தேவையில்லாத கோதை வந்து யானன் என்று கொத்தனம் பாடாதே கூறிய.
பலவார்த்தை சொல்லி தடுக்க நிறுவியிருந்த அண்டத்தில் உன்னை போல கண்டதில்லை மோசக்காரி. யார் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
ஐயா, உங்களுக்கு ஒரு புண்ணியமாகட்டும். நான் ஒரு ஆதரவற்ற அனாதைய, எனக்கு யாருமே இல்லை.
யாரும் இல்லை.
தாய்ப்பணம் வளர்த்துண்டு வாக்கரிசி கொடுப்பதற்கு என்னிடம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஒரு புண்ணியமாகட்டும். பெண் என்றால் பேயும் இறங்கும் என்று சொல்வார்கள். என் மகனை சீக்கிரமாக தகனம் செய்யுங்கள், அல்லது அனுமதியாவது கொடுங்கள் ஐயா.
பெண் பாபாய்
காவலரே.
தாராளம் மனம் படைத்தவன் தான், வாரி வாரி வழங்கிக் கொண்டிருந்தவன் தான், கேட்பவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்தவன் தான். இப்பொழுது இந்த உள்ளம் கல்லாகிவிட்டதமா, கல்லாகிவிட்டது. சீச்சீ என்ன வார்த்தை பேசுறாய், என்ன வார்த்தை பேசுவாய், உந்தன் செயலினே எமதாக மாகமதாக நீ வந்த பேயே முனையறிவேண்டி. சீச்சி என்ன வார்த்தை பேசுவாய் பேசுவாய், ஆட்சி என்று வார்த்தையை பேச படித்தவள் அக்கத்தறி ஒரு நன்மை தெரிந்தவள். ஆட்சி பிக்காதோடி பேட்டை அம்மா சோடி அடிப்பேன் சமன் சுடு கோலால் இடிப்பேன் நீரோ அடிப்பேன் சமன் சுடு கோலால் இடிப்பேன் நீரோ காலால். சீச்சி என்ன வார்த்தை பேசுறாய் பேசுறாய் பேசுறாய்.
ஐயா, உங்களுக்கு ஒரு புண்ணியமாகட்டும். உங்கள் கால்களிலாவது எழுந்து கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. என் மகனை சீக்கிரமாக தகனம் செய்ய அனுமதி கொடுங்கள். நான் ஒரு ஆதரவற்ற அனாதை, நான் ஒருவருக்கு அடிமை. நான் சூரிய உதயத்திற்குள் சொல்ல வேண்டும், இல்லை என்றால் நான் ஆயிரம் பொய்கள் சொன்ன குற்றத்திற்கு ஆளாக வேண்டும் ஐயா.
பெண் பாபாய்
என் மகனை தகனம் செய்யுங்கள் ஐயா, அல்லது அனுமதியாவது கொடுங்கள் ஐயா.
உத்தம உத்தம மரபார் உற்ற ஒழுக்கம் என்பதுவே இல்லை. எத்தனை விதமையானும் இயம்புவதை கேளாதும் உன் சித்தம் போல் பேசுகின்றாய். திருடியன் எதிரில் நின்று கத்துராய் கத்துராய் தூக்கிச் செல்லி காஷ்டத்தை உதைத்திட்டேனே, காஷ்டத்தை உதைத்திட்டேனே.
மகனே, பாச மகனே,
ஆசை மகனே,
ஆசை மகனே மகனே என்று சிவதால எனக்கு பகவானை நினைக்கிறாய் இனி சுகமாய் எனக்கு அதை சொல்லடி சகல ரூமாய் என சாதிக்கிறாய் ஒளி இவன் தோழினார் பாரதி பெண் பாபாய் பாபாய்
ஐயா, கொஞ்சம் கருணை காட்டுங்க, இரக்கம் காட்டுங்கள் ஐயா. என்னிடம் கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை.
என்ன சொல்கிறாய்?
கல்பனை முளத்துண்டு வாய்க்கரிசி கொடுப்பதற்கு என்னிடம் என் உயிரை தவிர என்னிடம் எதுவுமே இல்லை ஐயா.
சுதந்திரம் கொடுப்பதற்கு உனக்கு வகை இல்லை.
இல்லை.
உற்றத்தார் உறவினர் யாரும் கிடையாது.
உற்றார் உறவினர் ஒரு காலத்தில் இருந்தார்கள். இப்பொழுது உறவு என்று சொல்லிக்கொள்ள என் மகன் ஒருவன் தான் இருந்தான்.
பதி இருக்கின்றாரா இல்லையா?
அவன் இறந்து விட்டான். பதி இருக்கிறார், ஆனால் எங்கிருக்கிறாரோ தெரியவில்லை.
இருக்கிறாரா?
தற்சமயம் அருகில் இல்லை ஐயா.
பதி இருக்கின்றார், ஆனா எங்கோ இருக்கின்றார் தெரியவில்லை. இப்படியும் ஒரு பெண் ஒருத்தி இந்த மரமகண்டகத்திலே பிறந்திருக்கின்றார். தான் குழந்தை செத்துவிட்ட செய்தியை கணவனுக்கு அறிவிக்காமல், உற்றத்தார் உறவினருக்கு யாருக்கும் தெரியாமல் தன்னம் தனியாக வந்திருக்கின்ற இந்த புது சரித்திரத்தை இன்று சந்திக்கின்றேன் இந்த காவலன். ஆஹா, பதி இருந்தால் கழுத்தில் மாங்கல்யம் இருக்க வேண்டுமே. ஆஹா இறைவா, நான் என் மனையாளை தவிர மற்ற பெண்களை எல்லாம் தாய் தங்கையாக மதிக்கக்கூடியவன் அல்லவா? நான் இந்த பெண்ணை நான் எப்படி உற்று பார்ப்பேன்? பதி இருந்தால் கழுத்தில் மாங்கல்யம் இருக்க வேண்டும். இறைவா, காசிநாதா, காசிநாதா, என்னை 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 மன்னித்து விடு இறைவா, இறைவா. இந்த பெண்ணை நான் உற்று நோக்கி பார்க்கின்றேன். உலகத்திலே விலை மதிக்கக்கூடிய பொருளை வைத்திருக்கிறாயே நீ. உன் தாலி, உன் தங்கத்தாலி, உன் உன் தாலியை விட்டு கூலியை கொடு, உன் தாலியை விட்டு கூலியை கொடு, உன் தாலியை விட்டு கூலியை கொடு, உன் தாலியை விட்டு கூலியை கொடு.
தெய்வமே, காசி விஸ்வநாதா, காசி விசாலாட்சி தாயே, நாங்கள் யாருக்கு என்ன செய்தோம்? யார் குடியை கெடுத்தோம்? ஏனம்மா எனக்கு இந்த சோதனை? எத்தனையோ துன்பத்தை எல்லாம் பொறுத்து கொண்ட எனக்கு கற்பில் கற்புக்கே களங்கமா?
ஐயோ, மயானம் பார்க்கக்கூடிய ஒரு பிள்ளையன், பிணத்தை சுட்டரிக்கக்கூடிய ஒரு புலையன், முப்பத்து முக்கோடி தேவர்கள் கண்களுக்கும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள் கண்களுக்கு கூட தெரியாத என்னுடைய தாலி, என்னுடனே நான் பிறக்கும் பொழுதே என் கழுத்தில் இருந்த தாலி, என் கணவர் கட்டிய கணவர் கண்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய தாலி, கேவலம் மயானம் பார்க்கக்கூடிய ஒரு பிள்ளையன், பிணத்தை சுட்டரிக்கக்கூடிய ஒரு பிள்ளையன், பிணத்திற்கு போடு வாக்கியத்தை உணவாக உட்கொள்ளக்கூடிய ஒரு பிள்ளையன், இவன் கண்களுக்கு தெரிந்து விட்டது என்றால் நான் நீதி தவறினேனா, நான் நேர்மை தவறினேனா, நான் சத்தியம் தவறினேனா? எங்கோ இருக்கின்றாரோ என்னுடைய கணவர் நீதி நேர்மை சத்தியம் தவறினாரா? என்னது இறந்து கிடக்கும் இந்த பச்சில குழந்தை நீதி தவறியதா, நேர்மை தவறியதா, சத்தியம் தவறியதா? அப்பா பூமாதேவி, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை, என்னை ஏற்றுக்கொள்.
தேவர்கள் மூவர்கள் இந்த மண்ணுலகத்திலே யாருக்கும் தெரியாத தாலியை இந்த புலையன் கண்டான் என்று புலம்பி கீழே சாய்ந்து விட்டானே. அப்படி என்றால் அப்படி என்றால் இறந்து கிடப்பது என் மகனா? என் மனையாளா? என் மனையாளா? ஆண்டவா, ஆண்டவா, இறைவா, இது என்ன சோதனை? இறைவா, இறைவா, நான் என்ன செய்வேன்? நான் நான் அதாவது அதாவது கூலியை குறைத்தேனா? குடை மரக்காலிட்டேனா? கேட்பவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்தேனே. ஆண்டவா, ஆண்டவா, ஆண்டவன் ஆண்டவன் எனக்கு எப்படியும் ஒரு தண்டனையை தருவானா? தரமாட்டான். ஒருவேளை ஒருவேளை விஸ்வாமித்திரருடைய வாயாக இருந்தாலும் இருக்கலாம். சற்று விசாரிச்சு பார்க்கலாம், சற்று விசாரிச்சு பார்க்கலாம். அம்மா, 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 தாயே, அம்மா, அம்மா, மங்கையே உடை மணந்த, மங்கையே உடை மணந்த கணவன் அல்லாது மற்றவர்க்கு தோன்றாத மாங்கல்யத்தை இந்த பங்கமுற்ற புலைய கண்ணீர் காண வைத்தார்.
மங்கையே உனை மணந்த கணவன் மற்றவர்க்கு தோன்றாத மாங்கல்யத்தை இந்த பிணம் சுடும் புலையன் கண்டான் என்று பேரளித்து புலம்புகின்ற பெண்ணே பெண்ணே.
அங்கமந்து வாடுகின்றேன். உன் அருமை மணவாளன் பெயர்தான் என்ன? இந்த காத்தமதில் வைத்திட்ட குழந்தையின் பெயர்தான் என்ன? அம்மா, அம்மா, உன் பெயர் என்னம்மா? உன் அருமை மணவாளன் பெயர்தான் என்ன? அம்மா, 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 அம்மா,
அம்மா
அம்மா, உன் பெயர் என்னம்மா? உன் அருமை மணவாளன் பெயர் தான் என்னம்மா? இந்த குழந்தையின் பெயர் தான் என்னம்மா? என்னம்மா?
ஐயா சொல்கிறேன் ஐயா, என்னுடைய கதையை கேட்ட பிறகாவது என் மகனை சீக்கிரமாக தகனம் செய்தால் அதுவே நான் செய்த பாக்கியமாகும். இதோ சொல்கிறேன் ஐயா, என்னுடைய கணவர் ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்ட, அவர் பெயர் சொல்ல மாட்டேன் ஐயா. சக்கரவர்த்தி என்னுடைய கணவர். என் பெயர் சந்திரமதி ஐயா. இறந்து கிடப்பவன் என் மகன் லோகிதாசன் தேவதாசன் என்று அழைப்பார்கள். ஐம்பத்தாறு தேசத்தை ஆள பிறந்த என் மகன் அன்பு மகன் ஐயா பாம்பு கடித்து இறந்து விட்டான் ஐயா.
ஆண்டவா, ஆண்டவா, ஏ ஏ ஏ ஏ வானகமே, நீ நீ இடிந்து கீழே விழுகக்கூடாதா? ஏ ஏ ஏ ஏ வையகமே, நீ நான்காக பிளக்க கூடாதா? நீ நான்காக பிளக்க கூடாதா? எனக்கு ஒரு ஆண்மகன் பிறந்தானே, என்னை என்னை எடுத்து விட்டாயே, என் மகனை எடுத்து விட்டாயே. மகனே, மகனே, ஐயோ ஐயோ, அப்பா மகனே என்ன செய்வேண்டா?
மகனை என்ன செய்வேண்டா?